அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிற கிராமங்கள். இதுல ரெண்டு.
செல்ற நுழைவாயில் கிட்டவ நிக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா அந்த போட்ல தெரியுது நுழைவாயில். பாரம்பரியமாக நடைமுறையில் இருந்த ஒரு வேள்வி வாதாடி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றத்தில் கூட. அவ்வாறான எல்லாம் இங்க வேலியில நிற்கிற ஆடுகள்னு சொல்லி அவ்வளவுக்கு அவர் இந்த பழைய திடீர் சன நெரிசல் பாத்தீங்கன்னா எல்லாமே விரிஞ்சி போயிட்டு வாகனங்கள்லாம். இதுல பாத்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு. வெகு ஆடு வந்தா கட்டாயம் வெட்டித்தான் வெளியில போக வேணும் என்றது. ஆனா அவ்வாறு பரமலம் அடிக்க இப்படி இதையும் சைட்ல இதை பிரிச்சு கொண்டு. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்க நிற்கிறோம்னு சொன்னா உங்களை பார்க்கவே தெரியும். வேள்வி, அதாவது பாரம்பரியமாக நடைமுறையில் இருந்த ஒரு வேள்வி கந்த கடந்த தினங்கள்ல, அதாவது போன கிழமை அதுக்கு முந்தைய கிழமை ஒரு அப்படியான தினங்கள்ல ரெண்டு வேள்விகள் போட்டிருந்தோம். ஒன்று கண்டந்தெருப்பு பிரான்பற்று வேள்வி, ஒன்று ஆனக்கோட்டை நவாலி பிரதேசத்திலிருந்த காத்தவராயர் கோயில் வேள்வி. இவ்வாறாக இந்த வேள்விகள் குறிப்பிட்ட காலம், அதாவது பல காலத்துக்கு முற்பட்டு இருந்தே நடந்து வந்த நிலையில மூன்று நாலு வருஷத்துக்கு முதல் தடை செய்யப்பட்டு நடைபெறாமல் இருந்தது. அப்படி இருந்த வேள்வியை நீதிமன்றங்கள், அதாவது உச்ச நீதிமன்றம் கொழும்பு வரை சென்று வாதாடி வென்ற ஆலயம் என்ற பெருமைக்குரிய ஆலயம் இந்த kavunavathai நரசிங்க வைரவர் ஆலயம். அந்த ஆலயத்திலே இவ்வாறாக வேள்வி நடந்தது நடைபெற்றது என்பதற்கான சான்றுகளும் அதற்கான ஏடுகள் சுவடிகள் அவ்வாறாக இருந்தபடியால் அவர்கள் அந்த வேள்வியை நட தொடர்ந்து நடத்துவதற்கு வாதாடி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றத்தில் கூட. அவ்வாறான வேள்விதான் நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. அதாவது சனிக்கிழமை முதலாம் தேதி அஞ்சாம் ஆறாம் மாசம் நடைபெற இருக்குது. அந்த வேள்விக்கு முதல் நாள் அந்த கிடாகட்டும் வைபவங்கள் நடைபெறுகிறது. ஆனால் இங்கே ஒரு வித்தியாசம் என்னென்று சொன்னால், அங்கே இரவு கட்டுவார்கள், எட்டு மணி அப்படி கட்டினார்கள் மற்ற இடங்கள்ல. இப்ப இந்த இரவோட எல்லாம் விட்டுட்டு இந்த விடியப்புறம் ஒரு ஆறு மணி ஆறரைக்கு தான் அந்த கோயிலுக்கு அந்த ஆடுகளை கொண்டு செல்வார்கள். ஆனா இங்கே அப்படி இல்லை, இப்படியே தொடர்ந்து கட்டிட்டு அப்படியே பன்னெண்டு மணிக்கு ஆடு வலிக்கிட்டும். அங்க பூசைகள் எல்லாம் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பமாகி ஆடுகள் எல்லாம் ஒரு மணி ஒன்றரைக்கு ஆரம் வந்த உடனே ரெண்டு மணிக்கு வெட்ட ஸ்டார்ட் பண்ணி விடிய அஞ்சு அஞ்சரை ஆறு மணிக்கு எல்லாம் கோயில்ல ஒன்றுமே இல்லாம எல்லாமே வெட்டி முடிஞ்சிடும். அவ்வாறாகத்தான் இந்த ஆலயத்தின் இது இருக்கு. அப்ப லைட்டுகள் எல்லாம் கட்டி அப்படி ஒரு வித்தியாசமான முறையில வரும். அதை பார்க்கவும் நல்லா இருக்கும். ஆனா ஆக்கள் அப்படி தொடர்ந்து நின்றே பார்த்துட்டு வரணும். இங்க எல்லா பிரதேசத்திலிருந்தும் வாரதான் இங்க ஒரு பெருமை. எங்கட குறிப்பிட்ட ஊருன்னு சொன்ன ஆனைக்கோட்டை அந்த அந்த பிரதேசமும் அதுல ஒரு அயல் பிரதேசத்திலிருந்து தான் பெருவினும். ஆனா இது அப்படி இல்லை. பண்டத்திருப்பும் அவ்வாறு தான். பண்டத்திருப்புன்னா அதுல ஒரு கொஞ்சம் அங்கால அப்படி இப்படி ஒரு கொஞ்சம் பிரதேசம். இங்க அப்படி இல்லை. யாழ்ப்பாணம் அங்க இங்க பட்டுக்கோட்டை அப்படி இருந்து நேத்தியல் கூட அப்படி வர்றது வளமை.
சும்மா அன்னளவாகவே நூற்றுக்கணக்கான ஆடுகள், அதாவது சென்ற வருடம் எண்ணூற்றி சொச்ச ஆடுகள் வந்ததாகவும் இந்த முறை அதை விட கூட எதிர்பார்ப்பதாகவும் சொல்லியிருக்கிறோம். இனி வந்ததை பொறுத்து தான் இனி தெரியும் என்ன மாதிரி வெறியணும் என்று சொல்லி. இவ்வாறாக நாங்கள் ஒரு பத்து மணி அளவில் kavunavathai பிரதேசத்துக்கு வந்துட்டோம். ஆடுகளை பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளவு லைட்டுகள், இவ்வளோ கோலங்கள். இவ்வாறாக அவர்கள் அந்த ஒரு நேர்த்திக்கடனுக்காகவும் இதை செய்கிறார்கள். அதே மாதிரி அந்த வீடுகளுக்கு கட்டி இருக்கணும், அதெல்லாம் தான் பார்க்குறோம். நாங்கள் முதல் போட்ட காணொலியில் இருந்த ஆடுகளை விட இது ஒரு பெரிய சைஸுகள் பார்க்கவே ஒரு வித்தியாசமா இருக்கு. டக்குன்னு பார்க்க இன்னும் இந்த பெருசா எல்லாம் வளர்ந்துருக்கணும், அப்படித்தான் இந்த இருக்கு. அப்ப இங்க அங்க பிரதேசத்துல சொல்லுவினுமா வேற வழியில் நான் கட்டியிருப்பேன் தான் ஆடுகளை அந்த பார்வைக்காக. அந்த ஆடுகள் எல்லாம் இங்க வேலியில நிற்கிற ஆடுகள்னு சொல்லி அவ்வளோத்துக்கு அவர் இந்த பழைய ஆட்களும் வயதுவர்களும் அதை ப இந்த அடுக்கடுக்காகவே செய்து கொண்டு வெளியினும் இந்த பார்க்கறது எல்லாமே பெரிய பெரிய நல்ல வளர்ப்பு முறைகளும் நல்ல இதாக இருக்கு. இப்படியே தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா இதுல அப்படியே வீடுகள்ல இப்படி வளர்க்கினும் இப்படி கட்டி இருக்கு காட்சிகளை பார்த்துக்கொண்டு அப்படியே நான் கோயிலுக்கு போவோம். அதுவரையும் நீங்க இந்த காணொலியை இணைஞ்சிருங்கோ. இப்போ இப்போ வீடுகளில் பார்வைக்காக இருக்கிறத நான் பார்த்துட்டு ஆலயத்துல திருப்பி தொடருவோம். திடீர் த சன நெரிசல் பார்த்தீங்கன்னா எல்லாமே இறுகி போயிட்டு வாகனங்கள்லாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு. போய் போலீஸ்கார் உத்தியோகத்தர் வந்து தான் அதில் செய்யணும். ஆனால் ஒரு மலத்தியால கணக்காக நாங்கள் இதில் இறுகிட்டோம். திருப்பி ஆடுகளை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கோயிலை நோக்கி போய் கொண்டிருக்கிற பாதையிலேயே அப்படி பார்த்து பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இதில் இது ஒரு ஆடு எல்லாம் பெரிய பெரிய உயரங்கள். நான் நினைக்கிறேன் ஒரு நாலு அடி அஞ்சு நாலு அடிக்கு மேற்பட்ட உயரங்கள் தான் இருக்கணும். ஒரு ஆள் கருத்து சொன்னார், வெளிநாட்டிலேருந்து வந்து சிக்ஸ் மந்த்துக்கு ஃபோர் மந்த்துக்கு முதல் வந்து அதை தான் நின்று வளர்த்ததான்னு சொல்லியிருந்தார். அவற்றை ஆடு தான் இந்த ஆடு. அப்படி கூடி இருக்கணும்.
இந்த பெரிய இந்த வா என்ன சொல்றது நீ நீதிமன்றங்களிலே போராடி வென்றவர்கள். இவர்கள் வென்றதால் தான் மற்ற இடங்களிலேயும் வேள்வி நடக்கிறது என்பதும் முக்கியமான ஒரு காரணம். இவர்கள் அந்த தங்களுக்கான சான்றுகளை வைத்திருந்தபடியால் அவர்கள் தொடர்ந்து அதனை வாதாடி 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 லட்சக்கணக்கிலே செலவழித்து அதனை வென்று வந்திருக்கின்றார்கள். அதனாலே அவர்கள் அதில் இன்னுமே அதை அந்த வெளிநாட்டிலிருந்து வந்து கூடி இப்படி நின்று நடத்தக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறார்கள். நாங்கள் அந்த ஆலயத்தை செல்ற நுழைவாயில் கிட்டவ நிக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா அந்த போட்ல தெரியுது நுழைவாயில் போட் ஒன்று போச்சிருக்கணும். ஆனா ஆடுகள் இப்ப போக வலிக்கிட்டு கூட இதுல ஒரு ஆடு போகுது. அதை பார்த்துட்டு நாங்களும் அப்படியே பின்னால இஞ்சாலையும் ஒரு ஆடு இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதை பார்த்துட்டு அப்படியே கோயிலை நோக்கி போவோம். சன கூட்டத்தை பாருங்க, அப்பப்பா விலத்தவே இயல முடியல. கடைகள் அப்படி இப்படின்னு நிறைய வீதியோரங்கள் எல்லாம் நிரம்பி இப்படியே இது ஒரு இன்னொரு வீட்டு கொஞ்சம் கிட்டவா இருக்கிற அண்மையில பார்த்துட்டு அப்படியே நாங்கள் இனி கோயிலை நோக்கி தான் போக போறோம். இப்போ பன்னெண்டு மணி அண்மிச்சிட்டு அதான் அந்த ஆடுகள் போக போக அந்த வலிக்கிட்டுது. இனி நூற்றுக்கணக்கான ஆடுகள் வரும், இந்த முறை கூட வரும் என்று எதிர்பார்க்கணும். ஆனால் இன்றைய சொல்லியிருக்கணும் என்னென்னா இன்னுமே ரெண்டோ மூன்று கோயில வேள்வி இருக்குன்ற தெல்லிப்பழை கைதடி நவாலி. அதால ஆடுகள் சிலவுல மலிவு அப்படியான சிக்கலால சிலவுல ஆடுகள் குறையுமா ஏன்னா இங்கே ஒரு இது இருக்கு, ஆடு வந்தா கட்டாயம் வெட்டித்தான் வெளியில போகணும்ன்றது. ஆனா அவ்வாறு வேற வேற ஆலயங்கள் இல்லை கொண்டே ஊர்வலமாய் கொண்டு போட்டு அப்படியே உயிரோட கொண்டு போற இதுகளும் இருக்கு வேற வேற இது கோயில்கள். ஆனா இங்க கட்டாயம் ஆஹ் வெட்டினா வெட்டித்தான் வெளியில விடுவினுமாம்ன்றது என்று சொல்லினும். ஆனா என்ன மாதிரி நடைமுறைகள் இன்னும் தெரியல, பார்ப்போம். வந்தாச்சு கோயில் பிரதேசத்துக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய பிரதேசம், நல்ல மரங்களும் சோலைகளும் அப்படி ஒரு நல்ல ஒரு பெரிய பிரதேசம். பார்க்கவே ஆசையா இருக்கு. லைட் எல்லாம் கட்டி ஆக்கள் எல்லாம் ஆறுதலா இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா மரங்கள் பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் இருக்கு. அப்போ ஒரு பெரிய பிரதேசம், அவ்வளவு சனக்கூட்டத்தையும் ஒரு கொல்லக்கூடிய பிரதேசம் தான். அப்படி இருந்தும் இந்த நேரமே இவ்வாறு வந்துட்டு அந்த வெட்டுற டைம் ஒரு மணி ரெண்டு மணிக்கு நான் நினைக்கல, விலத்தில் அளவுக்கு சனமாத்தான் இருக்குமான்னு நினைக்கிறேன். கோயில் முன்வாசலுக்கிட்ட வந்துட்டேன். இந்த அவன் நடைமுறையில் அதாவது பாரம்பரியமான முறையில அந்த பொங்கல் பானை வைக்கும் வைபவம் அப்படி ஏதோ ஒன்று நடக்குது. அதைத்தான் இதில் பாருங்க, அந்த அப்படி ஏதோ எல்லாம் பிடிச்சு கொண்டு நிற்கணும். இப்படி தொடர்ந்து பாருங்கோ, பரமேளங்கள் எல்லாம் இசைக்கணும். இப்படி தொடர்ந்து பாருங்கோ.
இதை பரமேளம் அடிக்க அப்படியே இதையும் தடியில் இதை பிரித்து கொண்டு இப்படியே வாழைக்குலைகள் நிறைய கொண்டு போயினும் இதில் பார்த்தாலே தெரியும். அப்படி அடுக்கடுக்காக ஒவ்வொரு பலாப்பழம் வாழைக்குலை போகுது, பலாப்பழம் போகுது. இப்போ இந்த அப்படி இதை பட்டியல் எல்லாமே இதை கொண்டு வரீன்னு நினைக்கிற பலகாரங்கள் அப்படியான படையல் பொருட்களாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படியே சுற்றி வர போயின்னு நாங்கள் அப்படியே முன்னுக்கு போவோம். முன்னுக்கு போயினோம்டா இதுதான் பெரிய கோயில். நாங்கள் சாமி உள்ளுக்க பாருங்க, அப்படியே சாமியெல்லாம் அலங்காரமாக செய்து வச்சிருக்கணும். இங்கால எல்லாம் கற்பூரம் ஏற்றி இன்னைக்கு அங்கால சுற்றி வந்துட்டு நம்ம வீதியை. ஏன் இந்த பரமேளம் இசைச்சு கொண்ட மாதிரி இந்த பொங்கல் பானை வைக்க ஒரு ஆடு அந்த உள்ள வெட்டு விருமாமன்று இதில் குறிப்பிட்டிருக்கணும். அதில் வெட்டுற ஆடு இந்த மேளம் அடிக்கிற ஆட்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மாறாக அந்த ந நடைமுறையில் உள்ள பாரம்பரியம் இன்னுமே பேணப்பட்டு கொண்டு வருகிறது. இப்போ ஒரு பெருமதியான ஆடண்டேக்க வேறு இடங்கள் என்ன ஜோசிப்பினம் இதை அப்படி கொடுக்காமல் அப்படி ஏதாவது செய்யலாம் அப்படி என்று. ஆனால் இதை அப்படியே முந்தி துவக்கம் செய்து வர விஷயங்கள் எப்பவுமே செய்யப்பட்டு செய்து கொண்டு வருகின. இந்த அதில் போட்டிருக்கணும் இதண்டு பதாகை ஒன்று முதலாம் தேதி எட்டாம் மட வார சனிக்கிழமை, அதாவது ஏழாம் தேதி எட்டாம் எட்டாம் தேதி வரும் வார எட்டாம் தேதி அப்படி இதில் நடைமுறைகளில் இருக்கு. இப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம்.
இங்கால பார்த்தோம்னு சொன்னா இது ஒரு கூடுமாய் அடைத்து மரத்தால இதுக்கு நிறைய ஆடுகள் கட்டி இருக்கு. இப்ப கட்டி கொண்டு இருக்கணும். ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு ஒரு ஏழு எட்டு பத்து ஆடு கிட்ட கட்டி அங்கால கோழி இந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது நேர்த்திக்காக கொண்டு வந்து கட்டிட்டு போறது. அதை நாங்கள் நாளைக்கு இதெல்லாம் முடிய விடிய ஏலத்துல விடப்படும். அதுக்கான கட்டணங்கள் அதுகள் எல்லாம் பிறகு அந்த ஏலத்தெல்லாம் கூறி விலைகளை நிர்ணயிப்பினும் அது ஆலயத்துக்கு சேரப்படுகின்ற நிதியாக கருதப்படும். பார்த்தீங்கன்னா இங்கால அடுக்கா கட்டி நிற்கணும். இதெல்லாம் சின்ன சின்ன ஓரளவான ஆட்கள் தான். நான் சின்ன சொல்ற அளவுக்கு இல்லை. இதுல ஒரு ஆள் வெளியில கட்டி இருக்கு, மாலையெல்லாம் போட்டு நிற்கிறார். அப்படியே ஒவ்வொரு இடங்கள்லையும் கட்டி கட்டி நிற்பினும். இதெல்லாம் இப்படியே பார்த்து கொண்டு வரலாம். இதுல முதல் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கச்சான் கடை, இஞ்சால இனிப்பு கடை, அப்படியே இஞ்சால அப்படியே திருப்பி பார்ப்போமா இருந்தா தேநீர் கடை என்று எல்லா இடமுமே ஒரே கடைகளும் அதுகளுமே இருக்கு. அவர்களுக்கும் நிறைய ஆட்கள் வர்றதால அதுகள் கட்டாயம் தேவையான இடம் தான். பெரிய இடம். இந்த ஆடுகள் வாகனங்கள்ல வரவழிக்கிட்டுது.
இதுல பாத்தீங்கன்னா தெரியும், இந்த கிடையில கொண்டு வர வழி கட்டினோம். இந்த இரவு பன்னெண்டு பன்னெண்டு மணி ஆகுது.
இந்த ஒரு வாகனங்கள்ல பொக்குகள் எல்லாம் வச்சு லைட் எல்லாம் கட்டி ஒரு வாகனம் இந்த டேமாஸ்டர்ல அப்படி இப்படின்னு
அதில் கிடையில வந்து கொண்டு இருக்குது. ஆனா ரெண்டு மணி அளவில் வெட்டு வேணும்னு சொல்லி இருக்கணும். பார்ப்போம், இப்பதான் ஆரம்பிச்சிருக்கணும், படிக்கிறக்கணும்.
அடுக்கடுக்கா வந்து கொண்டிருக்கணும்.
இப்படி தொடர்ந்து அடுத்தடுத்து கடாவா வர வழிக்கிட்டினோம். இதுல பாத்தீங்கன்னா தெரியும், அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். லைட் அலங்காரங்களோட வந்து கொண்டிருக்கிறோம். அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறோம் கிடாக்கள். இதுல ரெண்டு கிலோ வந்துட்டு நீ அடுத்தடுத்து தொடர்ந்து வருகிறோம். இங்க சொல்ல போனா அன்னளவாவே ஆயிரத்தை தாண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த முறை பார்ப்போம் என்னென்ன மாதிரி கிடாக்கள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம்.
பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், வாகனங்கள் கொண்டு வரும் கடாய்களை ஆலயத்தை சுற்றி வந்து ஆலயத்தின் வடகிழக்கு மூலையில் கடாய்களை இறக்கிவிட்டு ஆலய வடக்கு புறமாக உள்ள காணிக்குள் வாகனங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்பதனை அறியப்படுகின்றோம்.
போட்டு எடுத்து அண்ணா குறுக்க வாங்க நீங்களும்.
கவுண்டவுனை போட்டு எடுத்த மாதிரி முடிய போகுது. இப்பொழுது நாங்கள் kavunavathai நரசிம்ம பைரவர் ஆலயத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே இங்கே அன்னர் சுவிஸ் நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கிறார்.
சுவிஸ் நாடு.
நீங்கள் இங்கே யாழ்ப்பாணத்திலே வசிக்கும் போது எங்கே வசித்தீர்கள்? இந்த ஆலயம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள்.
என்னுடைய பேர் சிதம்பரப்பிள்ளை கிருஷ்ணராஜா. நான் சுவிஸ் நாட்டில் தொண்ணூ முப்பத்தொன்பது வருஷமா வாழ்றேன்.
ஆஹா
தற்சமயம் இந்த விடுமு விடுமுறைக்காக எங்களோட நாங்கள் எங்களோட ஃபார்ம் இருக்கு, துணவி சங்கரத்தை வட்டுக்கோட்டை கிருஷ்ணா ஃபார்ம்ன்ற பேரில் நாங்கள் ஃபார்ம் நடத்தி வருகிறோம்.
ஆஹா அவங்களோட ஃபார்ம்ல என்னென்ன இருக்குது?
ம் எங்களோட யவனாபாரி கிடாயில் நிற்குது. இப்போ தற்சமயம் ஒன்பது கிடாய் கிட்ட நிற்குது, மரியாதை நிற்குது.
இப்ப நீங்கள் வளர்க்கிற அந்த ஆடுகளுக்கும் இங்க கோயிலுக்கு கொண்டு வர ஆடுகளுக்கும் இடையில ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
கலர் வேறுபடும், ஆனால் இனம் ஒன்று தான்.
இனம் ஒன்றுதான்.
ஆமாம், ம் எல்லாம் உண்டு, அதே மாதிரி தான் இருக்கும்.
அந்த உயரங்கள், செவியல் எல்லாம் அதே மாதிரி தான் இருக்குது. ஆஹ் நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வேள்வியை கொண்டு வந்திருக்கிறீர்களா?
இல்லை இல்லை, தற்சமயம் நான் சுவையின காரணமாக கொண்டு வருவேன்.
ஆ, கொண்டு வரவே.
ம் இல்லை.
சரி சரி, மீண்டும் நாங்கள் சந்திப்போம்.
ம் நரசிம்மர் ஆலயத்து இந்த இந்த நேரத்தில் சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு நன்றி தான் சொல்ல முடியாது.
நிச்சயமாக நிச்சயமாக இறைவன் வந்து அந்த சந்ததி சந்ததியாக பரம்பரை பரம்பரையாக இந்த ஆலயம் இந்த வேள்வியானது இடம்பெற்ற வண்ணம் உள்ளது.
நன்றி. ம்
அந்த வகையில இந்த முறை உங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைச்சதை நீங்கள் பெருமைப்படுகிறீர்கள்.
யா.
அது ஆட்டுறச்சி மாட்டை கோழி வச்சு சமைச்சு கொடுப்பாங்க.
இல்ல இல்ல நீங்க இந்த முறை ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. ஆனா முட்டை அவிச்சு வைக்கிறவ அந்த விளையாண்ட தலை மட்டும் அதுல வெப்பினம். அந்த நீங்க சொல்ற மாதிரி ரச்சியல் மற்றது கோழி ரச்சியல் அப்படி ஒண்ணும் இல்லை.
ஆனா அங்க எங்கட காத்துவர நவாலிக்கையும் ரெண்டு இட வெட்டி சாப்பாடு கொடுக்குறோம்.
ஆனா ஆனைக்கோட்டையில வந்து எட்டாம் மடைக்கு எட்டாம் மடைன்னு இருக்குல்ல, அது இவ சொல்ற மாதிரி ரச்சி எல்லாம் காய்ச்சி ஒரு அன்னதானம் மாதிரி வைப்பினோம்.
ஓ ஓ ஓ சாப்பிடு படைச்சு கொடுக்குறது அன்னதானம். இந்த முறை போன இல்லாம நடந்தது, போன இல்லாம
இதான் நான் போய் வீடியோ எடுத்த ஆடு.
வேற வலிக்கிட்டாப்பா தொடரா வேற வழி
முன்னூறு போனா நின்று எடுக்கலாம்.
எடுப்பா.
கிரவுண்டோட இந்த கலரோட.
இப்படியே ஒரு ஆடு வந்து கொண்டிருக்கு. நாங்கள் இப்படியே கோயிலை விட்டு வெளியேறுறோம். நேரம் என்னென்றா ஒன்றரை ரெண்டு ஒன்றரை ஆயிடுச்சு.
இதை நான் கோயிலிருந்து வலிக்கிட்டுட்டோம்.
நாங்கள் இப்படியே வெளிக்கிடுவோம். வர்ற வழியெல்லாம் வார ஆடுகளை பார்த்து கொண்டு போவோம். இந்த வானங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ க்ரௌட்னு வந்து நிற்குதுன்னு உங்களுக்கு இந்த வானங்களை பார்த்தாலே தெரியும். நாங்கள் இதை வாகனத்தை இதுக்கையும் விடையிலே என்னென்னு சொன்னால் சரியான நெரிசல் ஆயிட்டுன்னா அப்புறம் எடுக்க இயலாது. இப்படியே நான் வலிக்கிட்டு வந்ததில் இடையில இப்படி வந்து கொண்டு இருக்குது. அந்த ஆடுகளை அப்படியே பார்த்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். இதோட காணொலியை முடிச்சு கொள்கிறோம். இப்படி அடுத்தடுத்து வாகனங்கள்ல வந்து கொண்டிருக்கும். இல்லை லைட் வெளிச்சங்கள்ல பார்க்க தெரியுது. இன்னொரு சுவாரஸ்யமான காணொலியோட சரியா மீட் பண்ணுவோம். அதோட எங்களோட நான் அண்ணன் ஆயிட்டு ரெண்ட பிளேலிஸ்ட் கண்டினியூ ஆகிக்கொண்டிருக்கு. நீங்கள் அதையும் பார்த்து எங்களுக்கு ஆதரவு தாங்கோ. கணவர் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டுருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து உங்களுக்கு வீடியோவில் தர்றதுக்கு காரணமாக இருக்கிறோம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோட ஒரு மீட் பண்ணுவோம்.
இந்தியாவில் தான் கொண்டு போகிறாங்க.
நன்றி.
இப்போ ரோட்டை விட்டுட்டாங்க.